இடும்ப சுவாமியை பற்றி சொல்லணும்னா, நம்ம ஒரு இக்கட்டில் எங்கேயாவது நிற்கிறோம், திக்கு தட்டு இல்லாமல் நிற்கிறோம்னு வச்சுக்கிங்களேன், முருகான்னு அங்கே கூப்பிட்டா சுவாமியோட வேல் முதல்ல வரும். வேலுக்கு பின்னாடியே இடும்ப சுவாமியும் வருவாப்புல. கூப்பிட்ட மறு கணமே நான் வந்து நிற்கிறேங்கிற மாதிரி மேனியெல்லாம் சிலிர்க்கும். நான் அனுபவப்பட்டிருக்கேன் அதை, நான் அனுப அனுபவப்பட்டிருக்கேன். முருகான்னு கூப்பிட்டா ஒரு ஒரு பத்து செகண்டுக்குள்ளே நம்ம உடம்பு சிலிர்க்கும். நம்ம பத்திரிகையில் கூட நம்ம போட்டிருப்போம், அழைத்த மறு கணமே வந்து அருள் புரியும் புதுக்குடியிருப்பு அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில் தான் போட்டிருப்போம். யாரை கூப்பிட்டா வர்றாங்களோ இல்லையோ, சாமி அப்படி வந்து நிற்பார். நான் நிற்கிறேன்னு ஒரு பிரச்சனைன்னு வந்து அவர் வந்து நிற்பாப்புல. இடும்ப சுவாமி கூடவே வருவார். கொடுக்கறது எல்லாமே பெஸ்ட்டாக தான் கொடுத்தாப்புல. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கொடுக்கறத வந்து அவன் நமக்கு ஒரு விஷயம் சேரும், இவனுக்கு இதை கொடுத்தா நல்லா இருக்கும்னு தெரிஞ்சு அதை கொடுப்பாப்புல. அது சும்மாலாம் கொடுக்க மாட்டார். நம்ம அது சந்தோஷங்கிறது ஒரு ஒரு நூறு பர்சன்டேஜ் சந்தோஷம்னு வச்சிங்களேன், லட்சம் தடவை நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி உங்களுக்கு கொடுப்பாப்புல எது கொடுத்தாலும். காவல் தெய்வம்னு சொல்கிறோம் இல்லையா, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இடும்பர் வந்து முருகனுக்கு காவல் தெய்வம். இல்லவே இல்லை. இடும்பர் வந்து அவரோட சிஷ்ய புள்ள, அவரோட ஒரு பக்தன். நல்லா சொல்ல போனால் ஒரு பக்தன் தான் நம்ம சொல்லணும். அவர் வந்து ஒரு பக்தன், அவ்வளோதான். அவர் வந்து காவல் தெய்வ காவல் தெய்வம் நமக்கு தான் அவர் காவல் தெய்வம். தப்பாக நினச்சிருக்காங்க முருகப்பெருமானோட காவல் தெய்வம் தான் இடும்ப சுவாமின்னு. நான் இல்லவே இல்லை. இடும்ப சுவாமி வந்து முருகனோட ஒரு நல்ல பக்தன்.